Hi viewers, welcome to Bel Cooking. எப்பவும் ஒரே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா டேஸ்டியா புளிப்பு காரத்துடன் கூடிய கோவக்காய் புளியோதரை செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு கொஞ்சம் தாராளமா தேங்காய் சேர்த்திருக்கிறேன். தாளிப்புக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, வேர்க்கடலை எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 4 பல் பூண்டு சதைச்சு சேர்த்திருக்கிறேன். பூண்டோட ஃப்ளேவர் வந்த பிறகு 2 வரமிளகா, 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விடணும். ஒரு பல்லாரி, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு 10 கோவக்காவை ஸ்லைஸா கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். கோவக்காய் வந்து ஒரு 50% அளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு தக்காளி, டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், வத்தல் பொடி, மல்லிப்பொடி சேர்த்து நல்ல ஒரு பிரட்டு பிரட்டிட்டு புளித்தண்ணி சேர்க்கணும். இந்த டிஷ் வந்து கொஞ்சம் காரம் புளிப்புலாம் தூக்கலா இருந்தால் தான் நல்லா இருக்கும். கோவக்காய் வதக்கும் போது வேகாம இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வதக்கணும்னா சீக்கிரம் வெந்துடும். அரை ஸ்பூன் வெல்லம் புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறின பிறகு ஆறுன சாதத்தை போட்டு கிளறி இறக்குனோம்னா கோவக்காய் புளியோதரை சாதம் ரெடி. கடைசியில கொத்தமல்லி எல்லாம் போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.